Hey guys, welcome to tape recorder. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நாள் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது தைப்பூசம் அப்படிங்கிறது முருகருக்கு ரொம்ப விசேஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாள். இன்னைக்கு முருகர் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலாக ஒரு பர்சனையும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருப்போம். அது அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்கிற வள்ளலார். ஓகேவா? வள்ளலார் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது என்ன, அப்புறம் வடலூரில் என்ன இருக்குது, அப்புறம் எப்போவுமே அங்கே சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுவும் உண்மையா? இந்த மாதிரி பல விஷயங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இதை வந்து நான் ஒரு பேப்பர்லேருந்து எடுத்தேன். ஸோ அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்து யாருக்காச்சும் கட்டுரையாக தேவைப்படுது, இல்லை ஏதாவது ஸ்பீச்சுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. நான் அதை மாற்றி உங்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ கொடுக்குறேன். இந்த நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு இதை இன்னைக்கு கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். திருவருட் பிரகாச வள்ளலார் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு பேர் இருக்குது இல்லையா? இவருக்கு வந்து திருவருட் பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஓகேயா? இவர் வந்து அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்றாவதுல வருஷத்துல பிறந்தார். ஜனவரி முப்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் இயற்கை எய்தினார். இவர் வந்து ஒரு கடவுள் பக்தி அதிகமாக வச்சிருக்கிறவங்கள நம்ம ஆன்மீகவாதின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இவரும் ஒரு ஆன்மீகவாதி தான். இவர் வந்து சத்திய ஞான சபையை நிறுவினார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடினவர் தான் நம்ம வள்ளலார். ஸோ இவருக்கு வந்து கடவுள் ஊர்த்தவர் தான், அவரும் ஜோதி வடிவத்தில் இருக்கிறவர் தான் அப்படின்னு நம்பினவர் நம்ம வள்ளலார். ஸோ ஜாதி சமயம் இதெல்லாமே கிடையாது, இதுக்கெல்லாமே எதிராக நின்னவர் தான் நம்ம வள்ளலார். இவர் கடலூர் மாவட்டம்ல இருக்கிற சிதம்பரத்துல இருந்து பத்து மைல் தூரத்துல இருக்கிற மருதூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி, அதாவது முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று இந்த வருஷத்துல தான் பிறந்தார். இவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தா ராமையா பிள்ளை, சின்னம்மையார். இவங்க தான் இவருடைய பேரண்ட்ஸ். இவரோட சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் இப்படி நாலு ஒரு கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. ராமலிங்கர் பிறந்த ஆறாவது மாசத்திலேயே அவருடைய அப்பா இறந்து போயிட்டார். அம்மா வந்து குழந்தைங்களோட பொன்னேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல போயிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவருடைய அண்ணா சிதம்பரம் சபாபதி பிள்ளை அப்படிங்கறதா இவருடைய அண்ணா பேரு. அவர் வந்து தம்பி ராமலிங்க சுவாமிகள் வந்து ரொம்ப நிறைய படிக்கணும், அவர் படிச்சு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவருடைய அண்ணா. அதனால ராமலிங்கரை வந்து போய் நல்லா ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து விட்டு நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவருடைய அண்ணா. ஆனா நம்ம ராமலிங்க சுவாமிகளுக்கோ கல்வியில அதிகமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிக்கணும் அப்படிங்கிறதுலயே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் வந்து ஒரு ஆன்மீகத்துலதான் அதிகமா இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. ஆன்மீகம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? கடவுள் பத்தியே வ- வணங்குறது, கடவுள் இருக்கிறாரு, கடவுளுக்காக பூஜை பண்ணணும், அவர் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி அவரு நினைக்கிறாரு. ஆன்மீகம்ங்கிறது not only கடவுள், அவர் வந்து ஒரு ஆ அந்த டிவோஷனல் ரிலேட்டட் ஓகேவா? டிவோஷனலா என்னன்னா, நம்ம வந்து நம்ம ப்ரே பண்றது. ப்ரே அப்படிங்கிறது ஒரு அதில பவர் இருக்கு. மெடிடேட் பண்றதுல பவர் இருக்கு அப்படின்னு நம்புறவங்க. கரெக்ட்டா? இந்த மாதிரி இருக்கிறவங்க. இவர் வந்து ஆன்மீகத்தில அதிகமா ஈடுபாடு இருக்கிறதுனால, இவருக்கு வந்து கல்வியில நாட்டம் இல்ல அப்படிங்கிறதுனால, இவருடைய அண்ணா என்ன பண்றாருன்னா, ஓகே இவர வந்து எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அ நீ போயிட்டு என்னுடைய குருநாதர் இருக்கிறாரு காஞ்சிபுரத்தில. அவர் பேர் மகாவித்வான் சபாபதி. அவர்கிட்ட நீ போய் படி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அண்ணா ராமலிங்க அடிகளார அனுப்பி வைக்கிறாரு. ஆனா ராமலிங்க சுவாமி அங்கேயுமே ஒழுங்கா படிக்கல. அவர் கிளாஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாருன்னா, கந்தக்கோட்டம் அப்படிங்கிறது அங்க பக்கத்திலேயே இருக்கு. ஓகேவா? அந்த கந்தக்கோட்டத்துல இருக்கிற முருகர பார்க்கறதுக்காக தி- குடுகுடுன்னு ஓடி போயிடுவார். எப்பவுமே கிளாஸ் முடிஞ்ச உடனே அங்க போயிடுவார். ஒரு நாள் ராமலிங்க சுவாமி எதுக்காக தான் இங்க போறாரு, அங்க போய் என்னதான் பண்றாரு அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய டீச்சர் இருக்கிறார் இல்லையா? அவருக்கு டீச்சர் கிட்ட அவர் அண்ணா அனுப்பிச்சு வச்சார்ல, அந்த டீச்சர் வந்து பா போய் பார்க்கறாரு. என்னதான் இவர் பண்றாரு, அங்க போய் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக போறாரு அவருடைய டீச்சர். அவர் பேர் தான் மகாவித்வான் சபாபதி முதலியார் இல்லையா? அவர் போறார். அங்க போய் இவர் ஒளிஞ்சு நின்னு பார்க்கும் பொழுது, அப்ப ராமலிங்க சுவாமி அங்க வந்து முருகருடைய சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து அப்படியே தியானம் பண்ணிட்டே ஒரு பாட்டு பாடுறார். என்ன பாடுறாரு அப்படின்னா, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றார். இதுக்கான அர்த்தம் ரொம்ப சிம்பிளான தமிழ்ல தான் பாடுறாரு. ஓகேவா? இது வந்து தமிழ், நார்மல் தமிழ் தான். ஓகேவா? அதனால இது படிச்சாலே புரியும். நாலஞ்சு தடவை படிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சா கண்டிப்பா இதுக்கான அர்த்தமும் புரியும். ஓகேவா? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். அதாவது உம் உங்களுடைய திருமலரடி இருக்கு இல்லையா, அவருடைய பாதம். யாருடைய பாதம்? முருகருடைய பாதம். அதை நினைக்கிற ஒரு உறவு எனக்கு வேணும். அந்த அப்படின்னு அதை நினைக்கிறவங்க கண்டிப்பா உத்தமரா இருப்பாங்க. பொய் சொல்லாதவங்க, நியாயமா நடந்துக்கிறவங்க, அப்படி இருக்கிற அதுதான் உத்தமர். ஓகேவா? அந்த மாதிரி ஒருத்தவருடைய உறவு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, ரிலேஷன்ஷிப் அது எனக்கு வேணும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். உள்ளன்னா உள்ள, நமக்கு மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு, புறம்னா வெளியில ஒண்ணு சொல்றது. மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுப்பாங்க, ஆனா வெளியில சொல்றது வேற ஒண்ணா இருக்கும். சும்மா அந்த மாதிரி சொல்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு வேண்டாம். உறவு களவாமை வேண்டும், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த ரெண்டு லைன்ல இவ்வளோ பெரிய கருத்தை பாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் இப்படி பாடுறதை கேட்டுட்டு இருந்த நம்ம காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார் மெய் மறந்து நின்னு கண்ணீரே வடிச்சிட்டாராம். அப்படியே அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வருது, இப்படி ஒருத்தர் பாடுறாரா அப்படின்ட்டு. ஸோ நம்ம ராமலிங்க அடிகளோருடைய அண்ணா இருக்கிறாரு இல்லையா, சிதம்பரம் சபாபதி பிள்ளை, அவர்கிட்ட போயிட்டு உன்னுடைய தம்பி ஒரு தெய்வ பிறவிப்பா, அவன் சாதாரணமான ஆஹ் மனுஷன் இல்லை, அதனால அவனுக்கு வந்து கல்வி எதுவுமே தேவைப்படாது, இனியும் என்னால அவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவருடைய குரு. அதனால அதுக்கப்புறம்ல இருந்து தான் அவர் ஸ்டார்ட் பண்றாரு ராமலிங்க அடிகளார் ஃபுல்லாவே இறை பணியிலேயே கடவுளுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுலயே ரொம்ப ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமலிங்க அடிகள் இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு வடலூர் மக்கள்கிட்ட இருந்து ஆஹ் ஒரு எண்பது காணி நிலம் காணினா என்ன அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. காணி அப்படின்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ், இவ்வளோ பெருசு அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்க. எண்பது காணினா எவ்வளோ? ஓகே, இந்த நிலம் வச்சு ஒரு தர்மசாலையை ஒன்று ஆரம்பிக்கிறார். யாரெல்லாம் வடலூர் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வடலூர் போயிருக்கீங்களா, அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்க. ஓகே, ஸோ அவ்வளோ பெரிய லேண்ட் வச்சு அதில் தர்மசாலையை ஆரம்பிக்கிறாரு. இந்த தர்மசாலைக்கு வந்தவங்க மூணு வேளையுமே, ஓகேவா, காலை மாலை இரவு, சாரி காலை மதியம் இரவு, கரெக்டாக இந்த மூணு வேளையும் நம்ம சாப்பிடுவோம்ல, இந்த மூணு வேளையுமே எல்லாருக்குமே எப்போ போனாலும் சாப்பாடு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து தர்மசாலைக்கான உணவுப் பொருள் எல்லாமே தமிழக அரசு குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். வாழணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான முதல் கிடைக்க வேண்டியது என்ன அப்படின்னா உணவு தான். கரெக்டாக? உணவு, உடை, இருக்க இடம். கரெக்டாக? இது மூணு தான் நமக்கு தேவை. அப்போ உணவு அப்படிங்கிறது அதில் முக்கியமான ஒன்று. உடை இல்லைனா கூட பரவாயில்ல, இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, உணவு இல்லைன்னா செத்து போயிடுவோம். அதனால உணவு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அப்படிப்பட்ட உணவை வந்து நம்ம வள்ளலார் எல்லாருக்கும் கொடுத்து, மக்கள் எல்லாருக்கும் கொடுத்து அவங்களுடைய பசி ஆத்திக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? ஸோ அவர் அப் இருக்கும் பொழுது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் இல்லாத டைம்லயும் இப்போவும் அது நடந்துக்கிட்டே இருக்கு. அவரை வந்து நிறைய பண் பின்பற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே மட்டும் கிடையாது, வடலூர்ல மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய இடத்துல, உலக எல்லா இடத்துலையும், உலகத்துல இருக்கிற எல்லா இடத்துலையுமே ராமலிங்க அடிகளாருடைய இந்த ஒரு கொள்கையை பரப்புற கூட்டங்கள் இருக்கிறாங்க. அப்படி பண்றது ரொம்பவுமே பெரிய விஷயம். இவர் வந்து ஜாதி அப்படிங்கிறது இல்லை, எல்லா மதமுமே எல்லா மதமும் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே உண்மையாக தான் இருக்கும். ஓகேவா? என்ன கீதையில் என்ன சொல்கிறாங்களோ, பைபிளில் என்ன சொல்கிறாங்களோ, குரானில் என்ன சொல்கிறாங்களோ, எதில் சொன்னாலும் எல்லாருமே உண்மையான ஒரே விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்ல போகிறாங்க. என்ன இவங்க கடவுள் அவங்க கடவுள் அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொல்லுவாங்க, அவ்வளோதான். பட் என்ன சொல்ல வராங்களோ அந்த இது ஒன்று அப்படிங்கிறத இவர் நல்லா ட்ரூவாக நம்பினார். ஓகேவா? அதனால இந்த மாதிரி ஜாதி அதெல்லாமே இவர் வந்து நம்பலை, இதெல்லாமே எதிர்த்தார். இந்த மாதிரி ஜாதியெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது கரெக்டாக ஸ்ட்ராங்காக நின்னார். அதுக்காக தான் இவர் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்ட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. எல்லாருமே இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வச்சிருக்கிறாரு. இவர் வாழ்ந்த காலத்திலேயே இவருடைய சிந்தனை எல்லாமே ரொம்பவுமே ஒரு ட்ரூவாக இருக்குல்ல. ஓகே, கடவுள் இருக்கிறாங்க, எல்லாருமே சொல்றது உண்மை, ஒரே விஷயம்தான் அப்படிங்கிறது சொல்றது நம்புற மாதிரி தானே இருக்கு. ஸோ அதனால நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா இவருடைய இதில் கொள்கைகள்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இவர் என்ன சொல்றாரோ ஓகே, ஆமாம் கரெக்டாக தான் இவர் சொல்றாரு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாடிய ஆறாயிரம் பாடல், இவர் வந்து மொத்தம் ஆறாயிரம் பாட்டு பாடியிருக்கிறாரு. அது மொத்தத்தையும் சேர்த்து ஒரு கலெக்ஷனாக இருக்கிறது தான் திருவருட்பா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து மொத்தம் ஆறு திருமுறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது வந்து டென்த்து அந்த மாதிரி எக்ஸாம்ஸில் எழுதும் பொழுதெல்லாம் கேட்பாங்க. அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுலையும் கேட்பாங்க. சரியா? இந்த மாதிரி குட்டி குட்டி நோட்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஒரு மொத்தமாக பாடின பாடல்களோட எண்ணிக்கை ஆறாயிரம் பாட்டு. இது மொத்தம் ஆறு திருமுறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா திருவருட்பா அப்படிங்கிறது அர்த்தம். திருவருட்பாவை எழுதந்தி யாருன்னா ராமலிங்க அடிகளார். இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் இருக்கு. இப்படி மக்களுடைய கஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய பசியை நீக்கிக்கிட்டு இருந்த நம்ம வள்ளலார் ஜனவரி முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்து நான்கு அன்னைக்கு தைப்பூச தினம், அதாவது இன்னைக்கு தான், இந்த மாதிரி ஒரு தினத்துல தான் அவர் வந்து சித்தி அடைந்து ஒளி வடிவாயிட்டாரு. அதாவது அவர் இதுவாலாம் அது என்ன அவங்களுடைய சோல் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆன்மா, அது வந்து ஒளி அந்த ஜி ஜோதியிலே போய் கலந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டலூர்ல இன்னமும் அந்த ஜோதியை அப்படியே எரிய வச்சுட்டே இருப்பாங்க. எப்போ போனாலும் அந்த ஜோதி தெரியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இவர் வந்து சித்தி அடைஞ்சிட்டார். சித்தி அடைஞ்சிட்டாருன்னா அவர் உலகத்துல இல்லாம இருக்காரு, அதாவது இருக்கிறாரு, பட் ஒரு ஒரு நார்மல் மனுஷனா இல்லாம ஒரு ஜோதி வடிவத்துல இருக்கிறார். ஓகேவா? இவருடைய கோட்பாடுகள் என்ன அப்படின்னா, சாகா கல்வி, எப்பவுமே கல்வி சாகக்கூடாது, கல்வி நிறைய எல்லாருக்கும் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதும், அப்புறம் ஜீவகாருண்யம், மற்ற உயிர்கள் கிட்ட நாம் அன்பு காட்டணும் அப்படிங்கிறத இவர் வந்து ரொம்ப ஒரு கொள்கையா வச்சுட்டு சொ- சொன்னாரு. அதே மாதிரி கொள்கைகள்னு சிலது கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எல்லாருக்கும் சமாதி தான் வைக்கணும், எரிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. எதுலேயுமே பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளை, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது, பசித்தவர்களுக்கு ஜாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், ஜாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு கூடாது, மதவெறி கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கரெக்டு தானே? ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை இவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ வள்ளலார் இவரை பற்றி நாம் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியலனாலும் நான் கொடுக்குற இந்த நோட்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு எஸ்ஸே எழுத ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக எழுதலாம். ஓகேவா? அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா ஞாபகம் இருக்கும். நான் சொன்ன கதை அப்படி என்னென்ன சொன்னேனோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை தமிழில் நார்மல் பியூர் தமிழில் எழுதுனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். Right, okay guys, all the best. And exams வந்துட்டு இருக்கு, அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். All the best for you all. And உங்களுக்கு வேறு ஏதாவது கட்டுரையோ இல்லை கவிதையோ இல்லை ஸ்டடி ரிலேட்டட் என்ன டவுட் இருந்தாலும் அதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னா, இது இந்த வீடியோவை உங்களுக்கு தைப்பூசம் யார் யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்களோ இல்லை வள்ளலார் வடலூருக்கு யார் யார் போவாங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. வள்ளலார் ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவரை பற்றி இவர் வந்து நினைக்கிறது கரெக்டாக தப்பா, உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.